நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Supreme Court of India recruitment job ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஒரு மாபெரும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்திய உச்ச நீதிமன்றத்திலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு அரசு வேலை வாய்ப்புங்க, மத்திய அரசு வேலைவாய்ப்பு, ரெகுலர் பேசிஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க, நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புங்க. Job location anywhere India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை வாய்ப்பு post name, education qualification, age limit, salary detail, selection process, application fees, apply பண்ண டேட்டெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா லா கிளர்க் ரிசர்ச் அசோசியேட் போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலியிடங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா லா கிராஜுவேட் டிகிரி, அதாவது எனி பேச்சுலர் டிகிரி லா முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து இருபது வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க. இருபதுலேருந்து தொடங்கி முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கவங்க தாராளமாக இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து சேலரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. பர் மந்த் உங்களுக்கு சேலரி. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன், எழுத்து தேர்வுங்க. எழுத்து தேர்வு உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் ரீதியாக லா சப்ஜெக்ட் ரீதியாக வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படி ரெண்டு இதாக பிரித்து வந்து கேட்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் ஒன் பார்ட் டூ எக்ஸாமினேஷனுக்கு டேட் வந்து பின்னர் அறிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் ஒன் பார்ட் டூ ரெண்டு எக்ஸாமினேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணுறீங்கன்னா அது கடையாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு எழுத்து தேர்வு வந்து எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் தாங்க இந்த எக்ஸாமினேஷனுக்கான சென்டர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. மற்ற இதுக்கு வந்து டெல்லி, மும்பை, கொல்கத்தா இந்த மாதிரிப்பட்ட ஏரியாலாம், புனே, திருவனந்தபுரம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பெர் ஒரு ஆளுக்கு வந்து ஐநூறுரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு. இந்த வேலை வாய்ப்பு இம்பார்ட்டன்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரிலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீ கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் அப்ளை பண்ணுறதுக்கான சுப்ரீம் கோர்ட்டுக்கான இந்தியாவுக்கான அப்ளை லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போகும்போதே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நீங்கள் லாகின் பண்ணியிருக்கிற கேண்டிடேட்ஸ்னா அந்த இதில் ஒரு பேஜ் கேட்டிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணணும். ஃப்ரெஷர்னால் நீங்கள் வந்து ஃப்ரெஷ் கேண்டிடேட்னா ஃப்ரெஷ் கேண்டிடேட் உள்ள அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போன பிறகு உங்களோட யூசர் ஐடி நீங்கள் பழசுன்னா உங்களுக்கு யூசர் ஐடி இதெல்லாம் கொடுத்து உள்ளே போனால், நீங்கள் புதுசாக உள்ளே போகிறீங்கன்னா உங்களோட நேமு, உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட பாஸ்வேர்டு எல்லாமே வந்து சப்மிட் பண்ணி நீங்கள் உள்ளே போய் உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ், உங்களோட education qualification detail, work experience level, photo, signature எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து one time two time check பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டீட்டெயிலாக வந்து எல்லா டீட்டெயிலுக்கான லிங்கை வந்து நம்ம.